அனைவருக்கும் வணக்கம். மெமரி டிப்ஸ் வலையொலி ஒலி அலைவரிசைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று கவிதை பேழை இரட்டுற மொழிதல் அப்படிங்கிற பாடலை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த இரட்டுற மொழிதலை எழுதுனது சந்த கவிமணி தமிழ் அழகனார் அப்படிங்கிற கவிஞர். இந்த பாடலானது தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் நான்கு அடிகள் தான். இந்த அடிகளை கொடுத்து இது எந்த நூல்ல இருந்து இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு கேட்டா நீங்க தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கறத நினைவு வச்சு சரியா எழுதணும். எழுதுறது யாரு அப்படின்னு கேட்டா சந்த கவிமணி தமிழ் அழகனார். இந்த பாடலை பொறுத்த மட்டில் இரண்டு பொருள்பட இருக்கும். அதாவது இது தமிழ் மொழியையும் உணர்த்துவதாகவும் அமைந்திருக்கிறது, கடலை உணர்த்துவதாகவும் அமைந்திருக்கிறது. இப்படியாக இரண்டு பொருள்பட எழுதுவதற்கு பெயர்தான் இரட்டுற மொழிதல். இந்த நுழைவுமுன் பகுதியில என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். விண்ணோடும் முகிலோடும் உடுக்கலோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைத்து பேசப்படுகிறது. எதற்காக தமிழை இதோடு பேசுகிறார்கள் என்று சொன்னால், இங்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இந்த உலகத்திலே மிகச் சிறந்த பொருள், இறைவனால் படைக்கப்பட்ட பொருள். அதற்கு நிரம்ப ஆற்றல் உண்டு. இந்த ஆற்றல் தமிழ் மொழிக்கும் உண்டு என்பதற்காக இதோடு இணைத்து பேசியிருக்கிறார்கள். பாவேந்தர் பாரதிதாசன் கூட தமிழ் மொழியை அமிழ்து என்று சொல்கின்றார். தமிழுக்கும் அமுதென்ற பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் மொழி அமிழ்து என்று சொன்னவர் எங்களுடைய உயிருக்கு இணையாக மதித்து இணைத்து பேசியிருக்கின்றார். இப்படியாக உலகத்திலே மிகச்சிறந்த உயிரைத்தான் நாம் அதிகமாக நாம் விரும்புவோம். அப்படிப்பட்ட உயிருக்கு இணையாக தமிழை இணைத்து பேசியிருக்கின்றார். ஆக இதெல்லாம் கவிஞர்களுடைய ஆற்றல். அவர்களுடைய தமிழை எப்படியெல்லாம் இணைத்து பேசலாம் என்று சிந்திக்கும் பொழுது இப்படியெல்லாம் இணைத்து பேசுகின்றார்கள். இங்கு நம்முடைய இந்த தமிழழகனார் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இரற்ற மொழிவதன் மூலம் தமிழ் மொழியை மிக அழகாக இங்கு நான்கு அடிக்குள் சொல்லியிருக்கின்றார். பாடலுக்குள் செல்லலாமா? இந்த பாடலுடைய தலைப்பு ஆழிக்கு இணை என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆழி என்று சொன்னால் கடல். கடலுக்கு இணையாக எதை கூறியிருக்கின்றார் என்று சொன்னால் தமிழ் மொழியைத்தான். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு என்று சொல்லி இந்த பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒவ்வொன்றும் மொத்தம் நான்கு கருத்துக்கள் இங்கு இடம்பெற்றிருக்கிறது. இந்த நான்கு வகையான கருத்துக்களும் தமிழ் மொழிக்கும் பொருந்துவதாக அமைந்திருக்கிறது, கடலுக்கும் பொருந்துவதாக அமைந்திருக்கிறது. முதலாவதாக முத்தமிழ் என்கின்ற பொருள். முத்தமிழ் என்று சொன்னால் தமிழ் மொழியை பொறுத்த மட்டும் முத்தமிழ் என்று சொல்வது இயலாகவும் இசையாகவும் நாடகமாகவும் தமிழ் மொழியை நாம் பிரித்துக் கொள்ளலாம். ஆக முத்தமிழ் என்று சொன்னால் தமிழ் மொழி இயல் இசை நாடகத்தை உணர்த்துகிறது. இதையே நாம் கடலுக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முத்து அமிழ்ந்து எடுத்தல். நாம் கடலுக்குள் ஆழமாக சென்று முத்தை அமிழ்ந்து முத்தை எடுப்போம் அல்லவா, அது போன்ற முத்தை அமிழ்ந்து எடுப்பதால் என்ற பொருளை கொடுக்கிறது. அடுத்ததாக முச்சங்கம் கண்டதால். முச்சங்கம் என்று சொன்னால் தமிழ் மொழியை பொறுத்தவட்டில் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கங்கள் இருக்கிறது. ஆனால் கடலை பொறுத்த மட்டில் மூன்று சங்கை உணர்த்துகிறது. என்னென்ன சங்கு என்று சொன்னால் வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்னியம் என்று மூன்று வகையான சங்குகளை கடல் தருகிறது. இங்கு தமிழ் மொழியை பொறுத்த மட்டில் முச்சங்கம் கண்டது நம்முடைய தமிழ் மொழி. அங்கு கடலை பொறுத்த மட்டில் மூன்று சங்குகளை கண்டது கடல். அடுத்ததாக இரண்டாவது அடியில் மெத்த வணிகலமும் மேவலால். மேவலால் என்றால் இரண்டு பொருள் என்ற என்னவென்றால் பொருந்துதல் என்ற ஒரு பொருள் இருக்கிறது, பெறுதல் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. அதாவது மெத்த அணிகலன் என்று பிரிக்கலாம், மெத்த வணிகலம் என்றும் பிரிக்கலாம். மெத்த அணிகலன் என்று சொன்னால் தமிழ் மொழியை உணர்த்துகிறது. அதாவது தமிழ் மொழியை பொறுத்த மட்டில் ஐந்து ஐம்பெரும் காப்பியங்கள் தான் தமிழ் மொழிக்கு அணிகலன்களாக இருக்கிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி என்று சொல்லி இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் தமிழ் மொழிக்கு அழகு செய்கிறது, அணிகலன்களாக இருக்கிறது. அதை நாம் கடலுக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் மெத்த வணிகலம், வணிகலம் என்று சொன்னால் வணிக கப்பல் என்று பொருள். களம் என்றால் இங்கு கப்பலை உணர்த்துகிறது. ஆக இங்கு மிகுதியான மெத்த என்று சொன்னால் மிகுதியான கப்பல்களை, வணிக கப்பல்களை பெற்றிருக்கிறதாக கடல் விளங்குகிறது. நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு என்று சொல்லி, நித்தம் என்றால் நாள்தோறும், நாள்தோறும் தமிழ் மொழியை பாதுகாப்பாக சங்க புலவர்கள் நாள்தோறும் இயற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படியாக தமிழ் மொழியானது இன்றளவுக்கும் காக்கப்பட்டு வருகிறது என்பதைத்தான் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க. சங்கத்தவர் என்று சொன்னால் சங்க புலவர்கள் என்று பொருள். புலவர்கள் இன்றளவும் காத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆக நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க. அங்கு கடல் கடலை பொறுத்த மட்டில் இங்கு சங்குகளை தடுத்து நிறுத்தி அலைகளால் காக்கிறது. கடலானது அலைகள் மூலமாக கரை சேராமல் இது என்ன செய்கிறது, த உள்ளுக்குள்ளே தனக்குள்ளாக வைத்துக் கொண்டு பத்திர பத்திரப்படுத்துகிறது என்ற பொருளாக இங்கு இருக்கிறது. அடுத்ததாக ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு என்று சொல்லி, அதாவது ஆழி இப்படியாக தமிழானது கடலுக்கு இணையாக இருக்கிறது என்ற ஒரு பொருளை சொல்லி இங்கு பாடல் முடிகிறது. அடுத்ததாக இப்ப சொல்ற இந்த கருத்துக்களை அட்டவணைப்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அதாவது பாடல சொன்ன நான்கு கருத்துக்கள் ஏற்கனவே சொன்ன இல்லையா, முத்தமிழ், முச்சங்கம், மெத்தவணிகலன். இதை பிரித்தால் என்னென்ன பொருள் என்று பாருங்கள். தமிழுக்கு பிரித்தால் இயலிசை நாடகம் என்று பிரிகிறது. அதே கடலுக்கு நாம் பொருள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முத்தினை அமிழ்ந்து எடுத்தல் என்ற பொருள் கொடுக்கிறது.
முச்சங்கம் என்று சொன்னால் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் ஆகிய முச்சங்கங்களை உணர்த்துகிறது. இங்கு மூன்று வகையான சங்குகளை தருகிறது. அடுத்ததாக மெத்த வணிகலன் என்று பிரித்துக் கொள்ளலாம், மெத்த அணிகலன் என்று பிரித்துக் கொள்ளலாம். அணிகலன் என்று பிரித்தால் தமிழுக்கு உணர்த்துவதாக இருக்கிறது. அதாவது அழகிய ஐம்பெரும் காப்பியங்களானது அணிகலன்களாக இருக்கிறது. கடலை பொறுத்தமட்டில் மிகுதியான வணிக கப்பல்களை உணர்த்துகிறது. அடுத்ததாக சங்கத்தவர் காக்க, சங்க பலகையில் அமர்ந்து கொண்டு தமிழ் புலவர்கள் தமிழ் மொழியை பாதுகாத்தமே இங்கு உணர்த்துகிறது. கடலை பொறுத்த வரைக்கும் நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காப்பதற்கு இங்கு இணையாக சொல்கிறது. ஆக இங்கு தமிழ் மொழியானது கடலுக்கு இணையாக வைத்து பேசப்படுகிறது. அடுத்ததாக தெரிந்து கொள்வோம் பகுதியில் இரட்டுற மொழிதல் இருக்கிறது. அதோடைய பொருள் பார்க்கலாம். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். ஒரு சொல்லாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு சொற்றொடராகவும் ஒன்றுக்கு மேற்பட்ட சொல்லாகவும் இருக்கலாம். ஆனால் இரண்டு பொருள்பட வந்துச்சு அப்படின்னு சொன்னா இரட்டுற மொழிதல் என்று பொருள். இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. இது ஒரு மதிப்பெண்ல அடிக்கடி கேட்பாங்க. இதுக்கு இன்னொரு பேரு சிலேடை அணி என்றும் சொல்வார்கள். இதை எப்படி எல்லாம் பயன்படுத்துறாங்கன்னா செய்யுளிலும் பயன்படுத்துவார்கள், உரைநடையிலும் பயன்படுத்துவார்கள், மேடை பேச்சிலும் பயன்படுத்துவார்கள். அடுத்ததாக நூல்வெளி பகுதியில் இருப்பதை பார்க்கலாம். புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு ஐந்தாம் பகுதி கழக பதிப்பு என்கின்ற நூலிலிருந்து இந்த பாடலானது எடுத்தாளப்பட்டுள்ளது. இப்பாடலை படைத்தவர் தமிழ் அழகனார். இவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, சந்த கவிமணி. சந்த கவிமணி என குறிப்பிடப்படக்கூடிய தமிழ் அழகனார் அவருடைய உண்மையான பெயர் சண்முக சுந்தரம் என்பது. இவர் இலக்கண புலமையும் இளம் வயதிலேயே செய்யுள் இயற்றக்கூடிய ஆற்றலும் பெற்றவர். இவர் பனிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை சார்ந்து கூடுதல் வினாக்களிலும் நமக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த பாடத்தை பொறுத்த மட்டும் மூன்று மதிப்பெண் வினாக்கள் கண்டிப்பாக இடம்பெறும். அந்த மூன்று மதிப்பெண் வினாவில் இடம்பெறும் பொழுது இந்த பாடல் நான்கு அடிகளை கொண்ட இந்த பாடலையும் எழுதி அதோடைய பொருளை எழுதினால் மிகச் சிறப்பாக இருக்கும், முழு மதிப்பெண் கிடைக்கும். வேறொரு பாடத்தில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.